ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது உங்களோட இஎஸ்ஐ டிஸ்பென்சரி பிளேஸை வந்து எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது நீங்கள் வந்து இப்போ இஎஸ்ஐ எடுத்திருப்பீங்க. அந்த இஎஸ்ஐயில் வந்து ஒரு இஎஸ்ஐ ஆஸ்பத்திரியில் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்திருப்பீங்க. அந்த இஎஸ்ஐ ஆஸ்பத்திரியோட அந்த பிளேஸ் வந்து வேறு பக்கம் நீங்கள் ஏதாவது வேலை மாற்றமாக வேறு பக்கம் எங்கிட்டாவது போயிட்டீங்கன்னா அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிற பிளேஸை எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கிங்க. அதில் வந்து ESIC login அப்படின்னு நீங்கள் போட்டு வந்து சர்ச் பண்ணுங்கள். இப்போ சர்ச் பண்ணிங்கன்னா ESIC Official Website வந்து உங்களுக்கு வந்து வரும். அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கிங்க. நான் வந்து இந்த வெப்சைட்டை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து கிளிக் பண்ணி ஸ்ட்ரைட்டாக ஓப்பன் பண்ணிக்கலாம். இதை ஓப்பன் பண்ணவுமே இதில் வந்து கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இன்சூர்டு பெர்சன் அது பெனிஃபிஷரி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? அந்த இதை நீங்கள் வந்து இப்போ கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணமே உங்களுக்கு தனி டேப்பில் வந்து உங்களுக்கு வந்து லாகின் பண்ணுற பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் லாகின் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து தமிழ் லாங்குவேஜ் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டீட்டெயில் எல்லாமே தமிழில் வரும். இதில் வந்து கீழே பதிவு செய்க அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? இதில் வந்து நீங்கள் ஆல்ரெடி பதிவு செஞ்சிட்டிங்கன்னா அது நம்ம பதிவு பண்ண தேவையில்லை, ஸ்ட்ரைட்டாக லாகின் பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா அந்த பதிவு செய்க ஆப்ஷனுக்குள்ளே போய் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணணும். ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து ஸ்ட்ரைட்டாக லாகின் பண்ணிடலாம். லாகின் பண்ணுறதுக்கு பயனர் பெயர், உங்களோட இஎஸ்ஐ நம்பர், அதுக்கப்புறம் கடவுச்சொல் அடிச்சுட்டு அந்த QR கார்டை அடிச்சுட்டு உள் நுழைவு அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா? அந்த இதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இப்போ வந்து உள்ளே உங்களுக்கு வந்து லாகின் ஆயிரும். இப்போ உள்ளே லாகின் பண்ணோமே இந்த மாதிரி ரெட் கலரில் ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கும். அந்த இதை வந்து ஃபஸ்ட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ வந்து உங்கள் பேஜ் வந்து லாகின் ஆயிருச்சு. இப்போ வந்து கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா காப்பீட்டாளர் அப்படின்னு போட்டு ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அதில் வந்து ஒவ்வொரு டீட்டெயிலாக இருக்கும். அதில் வந்து அப்டேட் பர்டிகுலர்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? அந்த இதை வந்து இப்போ நீங்கள் கிளிக் பண்ணிடுங்க. அடுத்து வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து நிறைய ஆப்ஷன் வரும். அதாவது personal detail, dispensary detail, address detail, nominee detail, family detail, bank detail இப்படின்னு ஒவ்வொரு ஆப்ஷனாக இருக்கும். இதில் வந்து நம்ம எதில் வந்து சேஞ்ச் பண்ணணுமோ அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணி நம்ம வந்து உள்ளே போய் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம இப்போ வந்து செகண்டாக இருக்குது பார்த்தீங்களா, டிஸ்பென்சரி டீட்டெயில்ஸ், இதான் வந்து சேஞ்ச் பண்ண போகிறோம். அந்த இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அந்த செகண்டாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த பட்டனை வந்து நீங்கள் வந்து இப்போ கிளிக் பண்ணிட்டீங்கன்னா தனியாக ஒரு டேப்பில் வந்து ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் வந்து மேக்ஸிமைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம வந்து இப்போ கரண்ட்டில் வந்து எந்த ஆஸ்பத்திரியில், எந்த இஎஸ்ஐ ஆஸ்பத்திரியில் வந்து நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம் அப்படிங்கிறத வந்து இதில் வந்து இப்போ டிஸ்பிளே ஆகும். இது சேஞ்ச் பண்ணணும்னா ரெண்டு ஆப்ஷனாக, அதாவது ரெண்டு பேர்த்துக்குமே ஆப்ஷன் பண்ணிக்கலாம். ஒன்று வந்து இன்சூர்டு பெர்சனுக்கு ஃபஸ்ட்டு ஆப்ஷனாக வரும். அடுத்து கீழே வருது பார்த்தீங்களா, அங்கே வந்து ஃபேமிலி மெம்பர், நம்மளோட ஃபேமிலி மெம்பர் இருப்பாங்களே, அவங்களுக்கும் வந்து அட்ரஸ் சேஞ்ச் பண்ணணும்னா நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
இதில் வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒருத்தனே இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து எந்த ஸ்டேட் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக் வந்து எந்த டிஸ்ட்ரிக், இப்போ வேறு டிஸ்ட்ரிக் மாற்றணும்னா நம்ம வந்து வேறு டிஸ்ட்ரிக்கு இதில் மாற்றிக்கலாம். இப்போ டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அந்த டிஸ்ட்ரிக்டில் என்னென்ன டிஸ்பென்சரி இஎஸ்ஐ ஆஸ்பத்திரி இருக்குது அப்படிங்கிறது வரும். நம்ம வந்து அந்த ஆஸ்பத்திரியை செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ செலக்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த அட்ரஸ் வந்து எந்த இஎஸ்ஐ ஆஸ்பத்திரியை நம்ம செலக்ட் பண்ணுறோமோ ஆட்டோமேட்டிக்காக அந்த அட்ரஸ் பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து இப்போ அப்டேட் ஆகி அதோட அட்ரஸ் வந்து வரும். இது மாதிரி நம்ம வந்து அப்டேட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கீழே வந்து ஃபேமிலி மெம்பருக்கும் இது மாதிரி சேஞ்ச் பண்ணோம்னா கீழே அதே மாதிரி ஆப்ஷன் வருது பார்த்தீங்களா, அதே மாதிரி ஸ்டேட்டு, அதுக்கப்புறம் வந்து டிஸ்ட்ரிக்கு, அதுக்கப்புறம் வந்து எந்த ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிறத நம்ம வந்து செலக்ட் பண்ணிவிட்டு அந்த வந்து அந்த this is certified that I have அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, அந்த இதை வந்து நம்ம ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு அந்த ஆப்ஷனை வந்து இந்த டிக் மார்க்கை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு கீழே அப்டேட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் வரும்.
அந்த மாதிரி அந்த ரெஃபரன்ஸ் நம்பர் வந்துருச்சுன்னா உங்களுக்கு வந்து அப்டேட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து அதை சேஞ்ச் பண்ணுறதுக்கான அந்த dispensary hospital ESI hospital change பண்ணுறதுக்கான ப்ராசஸ் வந்து நெக்ஸ்ட்டு அவங்க வந்து பண்ணிடுவாங்க. நீங்கள் வந்து இப்போ இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் இப்போ வந்து வேறு இடத்துல ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னா இந்த மாதிரி இடத்த நம்ம வந்து சேஞ்ச் பண்ணி நம்ம இது மாதிரி நம்ம போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.